வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி, ரேஷன் கார்டுதாரர்களுக்கு குட் நியூஸ். இந்தியாவில் ரேஷன் கார்டுகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு அரிசி மற்றும் பருப்பு போன்ற அத்தியாவசியமான பொருட்கள் மலிவு விலையில் வழங்கப்படுகிறது. இந்நிலையில் மத்திய அரசு திட்டத்தின் கீழ் இனி ஒவ்வொரு ரேஷன் கார்டுதாரர்களுக்கும் இலவச ரேஷன் வழங்கப்படும் என பிரதமர் மோடி அறிவித்துள்ளார். அதன் பிறகு சில மாநில அரசுகளில் அரிசி மட்டுமின்றி பாமாயில், கோதுமை, பருப்பு, சர்க்கரை போன்ற பொருட்களும் இலவசமாக வழங்கப்படுகிறது. இந்நிலையில் இனி அனைத்து மாநில அரசுகளும் ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், சர்க்கரை, கோதுமை போன்ற பொருட்களை பொதுமக்களுக்கு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பிரதமர் மோடி உத்தரவிட்டுள்ளார். இதற்கு முன்னதாக சில ரேஷன் கார்டுகளுக்கு அரிசி மற்றும் பருப்பு மட்டுமே கிடைத்த நிலையில் தற்போது புதிய உத்தரவின்படி பருப்பு வகைகள், எண்ணெய் மற்றும் சர்க்கரை போன்றவைகளும் இனி இலவசமாக கிடைக்கும். மேலும் ரேஷன் கார்டு இல்லாதவர்களும் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பித்து பயன்பெறுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இப்படி இணையத்தில் செய்தி வந்திருக்கு. பட் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது இன்னும் தெரியலை. அதிகாரப்பூர்வமாக எதுவும் தெ தெரிய வரல. பட் இணையத்தில் இப்படி சொல்ல சொல்கிறாங்க. ஸோ நான் உடனே ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வந்து உண்மையாக எந்த அளவுக்கு உண்மை, அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்தோன்னே நான் டிஸ்கிரிப்ஷனில் தெரியப்படுத்துகிறேன். இது உண்மையா இல்லைனா வந்து இது சும்மா நெட்டில் போட்டு விட்ருக்காங்களா அப்படிங்கிறத. மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க.